ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம பண்ணலாமா பண்ணக்கூடாதா, எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது, என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயம் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதை நம்ம ஆரம்பித்தா நம்மளால் கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னும் நம்மளுக்கு தெரியலை. இதெல்லாம் யோசித்து யோசித்து கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தேன். சரி, ஓகே, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன கெட்டதை நடக்க போகுது? இல்லையே, இது பண்ணுறதுனால அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்னு முன்னோர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு மெயினான ஒரு விஷயம் காலையில் நம்ம எழுந்திரிச்சு விளக்கு ஏற்றுறது தான். நம்ம எல்லாருமே யோசிக்கிற ஒரே விஷயம், நம்மளால் காலையில் ஏந்திரிக்க முடியுமா முடியாதா, 2 நாள் நம்ம எழுந்திரிச்சு பண்ணுவோம், 3ஆவது நாள் நம்ம எழுந்திரிக்க மாட்டோமே, என்ன பண்ணுறது, அப்படி தான் நம்ம எல்லாருமே யோசிப்போம். ஏன் நானுமே அப்படி தாங்க யோசிச்சுட்ருக்கேன். இப்போ வரைக்குமே அப்படி தான் இருக்கேன், நான் அப்படி தான் யோசிச்சுட்டும் இருக்கேன். என்னால் எழுந்திரிக்க முடியுமா, இந்த விஷயத்தை நம்மளால் பண்ண முடியுமா, ஃபாலோ பண்ண முடியுமா முடியாதா, நம்ம இந்த விஷயத்த பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் செஞ்சுட்டு 3ஆவது நாள் நம்மளால் செய்ய முடியலன்னா ஏதாவது நடக்குமா, இல்லை அப்படியே விட்டுடலாமா, பண்ணாமல் இருந்துடலாமா, அப்படிலாம் நிறைய யோசனை போயிட்டே தாங்க இருக்குது. இப்போ வரைக்குமே அந்த யோசனை போயிட்டே தான் இருக்குது. சரி, கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணேன், நம்ம இது பண்ணுறதுனால நமக்கு தான் நல்லது நடக்க போகுது, நம்மளை சுற்றி இருக்க நெகட்டிவ் விஷயம் எல்லாமே போய் நம்மளை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக மாறப்போகுது. அப்படி நம்மளை சுற்றி எல்லா நெகட்டிவ் விஷயமும் போய் நம்மளுக்கு பாசிட்டிவாக மாறி ஒரு நல்லதை நம்மளுக்கு கொடுக்க போகுது, ஒரு நல்ல முன்னேற்றத்தை நம்மளுக்கு கொடுக்க போகுது அப்படின்னா ஏன் நம்ம அதை பண்ணக்கூடாது அப்படின்னு யோசித்தேன். இதனால எந்த ஒரு கெட்ட விஷயமும் நமக்கு நடக்க போகிறது கிடையாது அப்படின்னு சரி கடைசியாக முடிவு பண்ணேன், இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு. நான் ஒன்றும் தொடர்ந்து பண்ண போகிறது கிடையாது, தொடர்ந்து பண்ணாமலும் இருக்க போகிறது கிடையாது. என்னடா இவ குழப்புறாளே அப்படி தானே பார்க்குறீங்க? அப்படிலாம் இல்லைங்க. முதல்ல என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 21 நாள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த 21 நாளும் அதிகம் அப்படின்றவங்க முதல்ல 11 நாள் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, முதல்ல இந்த 11 நாள் நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல அதுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம ஏந்திரிச்சிட்டோன்னாவே தொடர்ந்து நம்மளுக்கு அந்த பழக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
முதல்ல நான் ஒரு 3 நாளைக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் பண்ண போகிறேன். இந்த 3 நாள் என்னால் தொடர்ந்து பண்ண முடிஞ்சது அப்படின்னா இதை தொடர்ந்து 11 நாளாக நான் கொண்டு போவேன். இந்த 11 நாளும் என்னால் தொடர்ந்து பண்ண முடியுது அப்படின்னா 21 நாள் நான் கண்டிப்பாக கொண்டு போவேன். நான் ஒரு ஒர்க்கிங் உமன் தாங்க. வீட்டில் இருந்தால் கூட சரி ஓகே, நம்ம காலையில் ஏந்திரிச்சிக்கலாம், ஏந்திரிச்சிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் மத்தியானத்தில் படுத்து தூங்கலாம் அப்படின்னு நம்மளால் சராசரி இருக்க முடியாது. நானும் ஒர்க்கிங் உமன் அப்படின்றதுனால நானும் காலையில் ஏந்திரிக்கணும், பிள்ளைக்கு சாப்பாடு கட்டணும், அவனையும் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பணும், நம்மளும் வேலைக்கு ஓடி வரணும், ஈவினிங் வீட்டுக்கு போகணும், திருப்பி ஈவினிங் டின்னருக்கு ரெடி பண்ணணும், பையனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும், இப்படி நிறைய வேலை இருக்குது. இதில் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமும் இருக்குது. அந்த சந்தேகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் கொடுக்க தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ நான் வந்து ஒரு ஒர்க்கிங் உமன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில தான் இப்போ நான் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முருகருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. எனக்கு எப்போவுமே செவ்வாய் வெள்ளியில் நல்லா சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது. மற்ற நாளில் எப்படியோ எனக்கு தெரியாது. மற்ற நாளில் வந்து சாமி கும்பிடுவேன், கும்பிடாமல் இருப்பேன், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் செவ்வாய் வெள்ளி மட்டும் மறக்காமல் சாமி கும்பிட்டுடுவேன். நாளைக்கு எனக்கு பிடிச்ச முருகனுடைய நாள் அப்படின்றதுனால நாளைக்கு இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் வந்து மோஸ்ட்டாக தேசிய மங்கையர்க்கரசி இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறத நிறைய விஷயத்த நான் ஃபாலோ பண்ணுவேன், ஃபாலோ பண்ணிட்டும் இருக்கேன். அவங்களுமே அதான் சொன்னாங்க, நம்ம இந்த நாள் அந்த நாள் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நமக்கு தோன்றப்ப நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணலாம். தோன்றப்பனா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு விரதமும் இருக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கந்தசஷ்டி விரதம் போயிட்டுருக்கு 48 நாள். என்னால் இந்த 48 நாள் விரதம் இருக்க முடியாது. மெயினாக பார்த்தீங்கன்னா என்னால் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனாலேயே நான் முக்கால்வாசி விரதத்தை நான் கடைப்பிடிக்கல, கந்தசஷ்டி விரதம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து நம்ம இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்ம இஷ்டப்படி இருந்துக்கலாம். ஆனால் என்ன ஒன்றே ஒரு விஷயம்னா, காலையில் ஏந்திரிச்சு சுத்தபத்தமாக இருந்து நம்ம குளித்து முடிச்சுட்டு விளக்கு மட்டும் ஏற்றினா போதும், அவ்வளோ ஒரு நன்மைகள் நம்மளை வந்து தேடி வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் கடைப்பிடிக்க போகிறேன். நாளையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதோட அப்டேட் வந்து உங்களுக்கு டெய்லி மார்னிங் ஒரு 10 o'clock உள்ள நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நான் டெய்லி மார்னிங் எப்படி ஏந்திரிச்சு, எத்தனை மணிக்கு நான் ஏந்திரிக்கிறேன், என்னென்னலாம் ரொட்டீனாக நான் பண்ணுறேன், எப்படி நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ரொட்டீனாக எல்லாமே அப்டேட் பண்ணிடுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு மார்னிங் 4:30லேருந்து 5:30 வரைக்கும் டைம் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா 3:30 to 5:30 அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளாலலாம் பார்த்தீங்கன்னா 3:30க்கெலாம் எழுந்திரிக்க முடியாது. அப்படி 3:30க்கு எழுந்திரிச்சாலும் நம்மளால் இந்த வேலைக்கு வந்து ரொட்டீனாக அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் நான் வந்து 4:30க்கு தான் நான் எழுந்திரிக்க போகிறேன். 4:30லேருந்து 5:30க்குள்ளே எல்லாமே பண்ணி விளக்கும் ஏற்றிடுவேன். மேக்ஸிமம் 5:15 to 5:30க்குள்ளே நான் பூஜையை பண்ணி முடிச்சிருக்கணும். இதுதான் நான் வச்சுருக்க ஐடியா. இதை தான் நான் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் யாராவது வேலைக்கு போகிறவங்க பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், ஆனால் இப்படி நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோமே நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோடய வீடியோஸை பாருங்கள். பார்த்து உங்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். ஸோ உங்களுக்கும் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இதை நம்ம பண்ணுறதுனால நம்மளுக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே அது நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய வாசலில் வந்து கோலம் போட்டு விளக்கேற்றி வீட்டுக்கு வெளியிலேருந்து தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே ஷார்ட்ஸில் வரும். ஒரு ஒரு வீடியோலேயும் ஒரு ஒரு ஷார்ட்ஸ்லேயும் நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி இதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நாளைக்கு தான் என்னோடய ஃபர்ஸ்ட் டே பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நாளைக்கு மார்னிங் 10 o'clockலேருந்து நான் ஒரு ஒரு வீடியோஸ் நான் போடும்போது இதை உங்களுக்கு இந்த பூஜையை பற்றி ஒவ்வொரு விஷயத்தை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். So first 3 days, next 11 days, அந்த 11 டேஸும் முடிஞ்சுதுன்னா 21 டேஸ். இந்த 21 டேஸ் என்னால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான க்ளீனிங் ஒர்க்ஸ் தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படி இல்லையா? ஸோ நாளைக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த க்ளீனிங் ஒர்க்ஸ்லாம் இப்போ உட்காந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கே எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு இந்த பூஜை சாமான் எல்லாத்தையும் நான் தேய்ச்சி வாஷ் பண்ணி வச்சிட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நைட்டே நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னா மார்னிங் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு பூஜை பண்ண டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை தான் நான் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண போகிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பூஜை, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் நல்லபடியாக முடிக்க நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சில கஷ்டங்கள் எங்களுக்குள்ளே போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா எனக்கு என்னென்னலாம் நல்ல விஷயம் நடக்குது, என்னென்னலாம் நல்ல விஷயம் நடந்திருக்கு, எனக்கு எதாவது சேஞ்சஸ் தெரியுதா என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு எல்லாமே நான் அப்டேட் கொடுக்குறேன், அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் என்னோடய வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இது வீடியோக்காக மட்டும் போடலை, ஆக்சுவலாக இது வந்து என்னோடய கண்டென்ட்டே கிடையாது. ஸோ உங்களை நிறைய பேர் வந்து இது பண்ணக்கூடாது பண்ணலாம் அப்படின்னு இருப்பீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்குன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ நாளைக்கு மார்னிங் 10 o'clock நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.